அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் இந்த யூடியூப் மூலமாக சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒளிப்பதிவாளரான திரு சரவணன் சார் அவர்களுக்கும் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபஞ்சம் அத்தனை கிரகத்திற்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும். இப்போ நான் ஒரு விஷயத்தை இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பகிர்ந்துக்க கொள்ள போகிறேன். என்னன்னா, கேட்டை ஒரு கோட்டை ஆளும் என்று சொன்னார்கள். அது எவ்வளவு உண்மை அல்லது எவ்வளவு திரித்து சொல்லப்பட்டது என்பதை மிக தெளிவாக பார்க்கலாம். நம் முன்னோர்கள் கேட்டை கோட்டையை காட்டும் என்று சொன்னார்கள். அதாவது ஒரு நல்ல வழியையும் நல்ல செயலையும் நல்ல புத்தியையும் நல்ல தெளிவையும் நல்ல அறிவையும் நல்ல உணர்வையும் நல்ல மென்மையும் காட்டுவது கேட்டை. ஏனென்றால் அந்த மான் என்ன செய்யும்? காடுகளில் இருக்குகின்ற வெறும் சைவங்களை சாப்பிட்டு மிக புத்திசாலித்தனமாக நல்ல அறிவையும் நல்ல தெளிவையும் ஊட்டும். மிரண்டு மிரண்டு பார்க்கும், ஆனால் மிரளாத ஒரு நல்ல வழியை காட்டும். அதுக்கு ஒரு மாபெரும் உதாரணத்தோடு உங்களை சந்திக்கிறேன். ராமாயணத்தில் ராவணனும் லட்சுமணனும் சீதையை காணவில்லை என்று தெரு தெருவாகவும் ஊர் ஊராகவும் காடுகளும் மலைகளிலும் அலைந்து கொண்டு இருந்து இறுதியாக ஒரு மலையில் நின்றார்கள். கானகத்தில் நிற்கும் பொழுது காணாத சீதையை கண்டெடுக்க தேடினார்கள் தன் கண் கொண்டு. தேட தேட எங்கும் ஒரு பசுமையான நினைவுகளும் பசுமை மரங்களுமே இருந்தது. அப்போது தூரத்தில் ஒரு மான் கூட்டம் அலைந்து கொண்டும் திரிந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் இருந்தது. லட்சுமணன் பார்க்கிறான், அண்ணா, மான்கள் கூட்டம் அங்கே இருக்கிறது, அந்த மான்கள் கூட்டத்தை பாருங்கள். அந்த பார்வை மருட்சி திரட்சி மிரட்சியில் உங்களையே காண்கிறது. ஆம் தம்பி, அந்த மான் என்னை நோக்குகிறது, நானும் அதை நோக்குகிறேன். அப்படி இருவருமாக பார்க்கும் பொழுது அந்த மானை பார்த்து ராமர் கேட்கிறார், பெண்மானே பெண்மானே, என் பெண்மானை பார்த்தாய், என் சீதையை பார்த்தாயா என்று கேட்கும் பொழுது அந்த மான்கள் கண்ணீரை சொருகுகிறது. மான் அழுவ மான் விழியை நினைத்து ராமன் அழுவ, அண்ணனை நினைத்து லட்சுமணன் அழக, ஆக அந்த கானகமே ஒரு மழை குட்டையாக, கண்ணீர் மழை குட்டையாக கண்ணீர் மல்கி நிற்கிறது. இப்படி இருவருமாக மூவருமாக ஏன் இயற்கையும் கண்ணீரில் நனைகிறது. அந்த கானகம் கண்ணீரில் நனையும் பொழுது இறைவனான ராமன் ஒரு வேண்டுதலை வைக்கிறான் மான் மீது. மான்களே மான்களே, என் பெண்மானை பார்த்தாயா என்று கேட்கும் பொழுது தன் மிரட்சியின் கண்களால் திரும்பி பார்க்கிறது. குறிப்பறிந்த லட்சுமணன், அண்ணா நீங்கள் கேட்ட கேள்வியை அந்த மான்கள் உணர்ந்து தன்னுடைய பார்வையை திருப்புகிறது. திசைகளை பாருங்கள், கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா என்று பார்த்தால் தெற்கை நோக்கி மொத்த மான்களும் தன் பார்வையை திருப்புகிறது. அந்த காலத்தில் மிருகங்களுக்கு ஐந்தறிவு என்றார்கள். ஆனால் குறிப்பறிந்து பார்ப்பதற்கு மிருகங்களே சாட்சி. அதனால தான் இன்று நமது ஜோதிட உலகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு மிருகத்தை வைத்தார்கள் உணர்த்துவதற்கு. ஆக கேட்டை என்பது மான். அந்த மான் சீதா என்ற பெண்மான் தொலைந்த பிறகு ராமன் என்ற மான் கேட்கிறது, ஆண்மான் கேட்கிறது. யாரை கேட்கிறது? பெண்மானை கேட்கிறது, கேட்டையை கேட்கிறது. கேட்டை திரும்பி பார்க்கிறது. எப்படி பார்க்கிறது? எந்த திசையை பார்க்கிறது? தெற்கு திசையை பார்க்கிறது. ஆதலால் சீதையவள் தெற்கில் இருக்கும் இலங்கையில் வசிக்கிறார் என்பதை குறிப்பறிந்து அங்கிருக்கிற தம்பி லட்சுமணன் அண்ணனிடம் கூறுகிறான். மான்கள் தெற்கு நோக்கி செல்ல இரு மான்களாக ராமனும் லட்சுமணனும் பின்தொடர்ந்து செல்ல தூரத்தில் கண்டான் இலங்கையை. அண்ணா, இலங்கையில் சீதை இருக்கிறாள், அண்ணி இருக்கிறாள் என்பதை இந்த மான்கள் மூலம் நமக்கு உணர்த்தியது. அதனால் அந்த கேட்டை கோட்டையை காட்டுகிறது என்பது நமக்கு ராமாயணத்தில் இதிகாச புராணத்தின் வாயிலாக நாம் உணர்த்தினார்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த கேட்டை கோட்டை கட்டும் என்று சொன்னார்கள். இல்லை, கோட்டை காட்டும். ஆக கேட்ட நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அவர்களுடைய சொல்லை ஒரு முறை ஏனும் கேளுங்கள். அவர்கள் வழிகாட்டுவார்கள். அவர்கள் வழியில் பின் செல்லுங்கள். அல்லது மான்களுக்கு உணவளியுங்கள். உங்கள் புத்திசாலித்தனங்கள் மெருகேறும். இல்லை என்றால் கேட்ட நட்சத்திரக்காரர்கள் யாரேனும் இருந்தாலும் அவர்களோடு உறவாடுங்கள். உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். நீங்கள் நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்றாலும், நல்ல வழி உங்களுக்கு காண வேண்டும் என்றாலும், அல்லது நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் கேட்டையை ஒரு முறை ஏனும் ஆதரியுங்கள், அவரோடு உறவாடுங்கள். ஏனென்றால் கடவுளான ராமனுக்கும் அவன் தம்பியான லட்சுமணனுக்கும் சீதை இருக்கும் இடத்தை, அதாவது மகாலட்சுமி இருக்கும் இடத்தை காட்டியது கேட்டை. அதனால்தான் கேட்டை கோட்டை கட்டும் அல்ல, கோட்டையை காட்டும், பொக்கிஷத்தை காட்டும், சொர்க்கத்தை காட்டும், லட்சுமி தனத்தை காட்டும். ஆக எல்லா நல்லவைகளையும் கேட்டை காட்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் அந்த நட்சத்திரத்தை வைத்தார்கள். ஆக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க வேண்டும் என்றால் கேட்டையில் ஆரம்பிங்கள், அல்லது மான்களுக்கு தீவனம் கொடுங்கள். மான் போல விடிகளுக்கு பெண்களாயினும் தங்கையானும் தமக்கையானாலும் மனைவியானாலும் மாமியாரானாலும் அத்தனை பேருக்கும் கொடுங்கள் என்பதை மிக சிறப்புடன் நமது இதிகாச புராணம் சுட்டி காட்டியதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆதலால் கோட்டையை காட்ட வேண்டும், கோட்டையை இப்படித்தான் ஆள வேண்டும், அல்லது கோட்டை இப்படித்தான் நாம் கட்ட வேண்டும் என்பதற்கு கேட்டையே ஒரு ஆதாரம், ஆதாரம், ஆதாரம் என்பதை மிக தெளிவுடன் கூறி மகிழ்ச்சியுடன் கூறி உங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த இதிகாச புராணத்திற்கும் இந்த நவகிரகங்களுக்கும் எனது மேலான கேதுவிற்கும் பல கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள்.